என்னுயிரே என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு, அவர் செய்த நன்மைகளை என்றென்றும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. என்னுயிரே என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு, அவர் செய்த நன்மைகளை என்றென்றும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, ஒரு குருவானவர் ஒரு அரசனை சந்திக்க செல்லுகிறார். அப்பொழுது அந்த அரசன் அந்த குருவை பார்த்து ஒரு கேள்வி ஒன்றை எழுப்புகிறான். என்ன கேள்வி என்றால், குருவே, நரகம் என்றால் என்ன, சொர்க்கம் என்றால் என்ன என்ற கேள்வியை எழுப்புகிறான். அப்பொழுது இந்த குருவானவர் அந்த அரசரை பார்த்து கோபமா, நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறார். நீங்க யாருன்னு கேட்டோனையும் பயங்கர கோபம் வருகிறது அரசனுக்கு. அந்த குருவானவரை பார்த்து, நான் யாருன்னு தெரியலையா? இந்த நாட்டுடைய அரசன், இந்த எல்லா மக்களும் எனக்கு கீழே இருக்கிறார்கள், நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்றார். அப்ப பயங்கர கோபம் வருகிறது அரசனுக்கு. அப்ப இந்த குருவானவர் சிரித்து கொண்டே அவரை பார்க்கின்றார். பார்த்து மேலும் கேட்கின்றார், நீங்கள் அப்படி சொல்றீங்களே, அப்படி பார்த்தா உங்களை தெரியலையே, உங்களை பார்த்தா அப்படின்னு திரும்ப சொல்றார். பயங்கர கோபம் வருகிறது அரசனுக்கு. உடனே தன் வாளை எடுக்கிறார். அந்த வாளை உருவி உரையிலிருந்து உருவி அவர் கழுத்துக்கிட்ட கொண்டு போறார். அப்ப அந்த குருவானவர் சிரித்து கொண்டே சொன்னாராம், அரசே, இப்பொழுது நீர் நரகத்தினுடைய வாயிலிலே நின்று கொண்டிருக்கிறீர் அப்படின்னு சொன்னாராம். அப்பொழுது அதை கேட்ட உடனே மிகவும் வருத்தமுற்ற அந்த அரசன் தன்னுடைய அந்த வாளை உரையில போட்டு மன வருத்தத்தோடு நின்ற பொழுது சொன்னாராம், அரசே, இப்பொழுது நீர் சொர்க்கத்தினுடைய வாயிலிலே நின்று கொண்டிருக்கிறீர் என்று சொன்னாராம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்குள் செல்லுவது உங்களை தீட்டுப்படுத்தாது, ஆனால் உங்களிலிருந்து வெளிவருகிற ஒவ்வொன்றும் உங்களை தீட்டுப்படுத்தும் என்று ஆண்டவர் சொல்லி, தூய்மையானது எது என்பதை ஆண்டவர் இன்று நமக்கு ஒரு கட்டளையாக கொடுக்கிறார். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஒரு கட்டளையாக கொடுக்கிறார். நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதை நமக்கு கட்டளையாக கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் இன்றைய இந்த வாசகங்கள் வாயிலாக நமக்கு ஒரு சிறந்த ஒரு போதனையை இன்று நமக்கு கொடுப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இயேசுவில் பிரியமானவர்களே, மனிதன் என்பவன் இரண்டும் கலந்த கலவையாக இருக்கிறான். நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. ஆனால் எது அதிகமாக வெளிப்படுகிறதோ அதுவாக அவன் மாறுகின்றான். இதுதான் உண்மையாக இருக்கிறது. நம்மிடம் நன்மையும் நிறைந்திருக்கிறது, தீமையும் நிறைந்திருக்கிறது. ஆனால் நாம் எதை அதிகமாக வெளிக்கொணர்கிறோமோ அதுவாக நாம் மாறுகிறோம். பிறரும் நம்மை அப்படித்தான் பார்ப்பார்கள். அதிகம் நன்மை நம்மிடமிருந்து வெளியேறுகின்ற பொழுது இந்த மனிதன் நல்ல மனிதன், நல்ல குணம் உள்ளவன், பண்புள்ளவன், பாசமானவன், இரக்கமுள்ளவன், பரிவுள்ளவன், உதவி செய்கின்ற குணமுள்ளவன், அடுத்தவர்கள் மீது கரிசனையோடு இருக்கக்கூடியவன், ஒரு நல்ல உள்ளம் என்று அவர்களை சொல்லுவோம். அதே மனிதன் தீமை நிறைந்தவனாக இருக்கிறது பொழுது அவனை பார்த்து மனுஷனா இவன், இவன் ஒரு மனுஷனே கிடையாது, இவன் ஒரு மிருகம், இவன் அவ்வளவு கொடுமைக்காரன் என்று நாம் சொல்லுகிறோம். ஏன், என்ன காரணம்? எது நம்மிடம் அதிகம் வெளிப்படுகிறதோ அதுவாக நாம் மாறுகிறோம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கையை ஓங்கும் போது ஒருவன் நரகத்துக்குள் நுழைகின்றான், கரங்களை அவன் அணைக்கும் போது அவன் மோட்சத்துக்குள் நுழைகிறான் என்று ஒரு கவிஞர் சொல்லுகிறார். ரோமியர்கள் திருமுகம் 12வது அதிகாரம் 21வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். Praise the Lord. தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், மாறாக நன்மையால் தீமையை வெல்லுங்கள் என்று ஆண்டவர் இன்று நமக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அதே போல ரோமியர்கள் திருமுகம் 12வது அதிகாரம் 17வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தீமைக்கு பதில் தீமை செய்யாதே, எல்லா மனிதரும் நலமென கருதுவை பற்றியே எண்ணுங்கள், முடியுமானால் எல்லோருடனும் அமைதியோடு வாழுங்கள், பழி வாங்காதீர்கள், அதை கடவுளின் சினத்துக்கு விட்டுவிடுங்கள், பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்குரியது. உன் எதிரி பசியா இருக்கின்ற பொழுது உணவு கொடுங்கள், தாகமாய் இருக்கின்ற பொழுது குடிக்க கொடுங்கள். இவ்வாறு செய்தால் அவன் தலைமேல் எரிதலை குவிப்பாய். தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் எவ்வளவு அருமையா சொல்றார் பாருங்க. உங்களுக்கு தீமை செய்தால் கூட, உங்களுக்கு தீமை செய்தால் கூட அவர்களுக்கு என்ன செய்யாதீர்கள், பிரதிபலனாக தீமை செய்யாதீர்கள். காரணம் என்ன? நன்மையால் தீமையை வெல்ல கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் இன்னைக்கு உலகத்தில் நாம் செய்ய வேண்டியது. நமக்கு எதிராக யாராவது ஒருவர் தீமை செய்து விட்டால் நம்முடைய உள்ளம் எப்படி கொதிக்குது, அவன் எப்படி இப்படி பேச போகலாம், எப்படி என்னை இந்த வார்த்தையை பார்த்து சொல்லலாம், என் பிள்ளையை பார்த்து எப்படி அவன் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் நம்ம 100 வார்த்தை சொன்னாதான் மனசு ஆறுதல் அடையுது. அப்பா நல்லா திட்டி தீர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஆறுதல் அடைகிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் அதை நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதில்லை. பொறுமையோடு கையாளுகின்ற உள்ளம். ஒருத்தர் நம்மளை அதிகமாக திட்டுனார் அப்படின்னாக்கா அந்த திட்டுகிற மனிதன் உண்மையிலே சந்தோஷமா இருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா? அந்த நேரத்தில் நீங்க பொறுமையா இருந்துட்டீங்க அப்படின்னாக்க அவருக்கு கொடுக்கிற தண்டனை அதை விட ஒரு பெரிய தண்டனையா இருக்கவே முடியாது. ஏன் தெரியுமா? நீங்கள் அவர் திட்டுகின்ற பொழுது நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. ஆனால் அந்த மனுஷன் திட்டி முடிச்சோன்னே அவர் படுற வேதனை இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். இதுதான் ஆண்டவர் சொல்றார், உனக்குள் செல்லுகிற எதுவும் உன்னை தீட்டுப்படுத்தாது. அதை கையால தெரிந்து கொண்டால் நீ சிறந்த மனிதனாக வாழ முடியும். அதனால தான் தீமையை நன்மையால் வெல்லுங்கள். உங்களிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொன்றும் நன்மையானதாக இருக்கட்டும், தூய்மையானதாக இருக்கட்டும், பிறருக்கு வாழ்வு கொடுப்பதாக இருக்கட்டும், பிறரை நேசிப்பதாக இருக்கட்டும், பிறருக்கு மன்னிப்பு வழங்குவதாக இருக்கட்டும். இதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டு புத்தகம் தொடக்க நூல்ல ஒரு அருமையான உதாரணத்தை பார்க்கிறோம். யாக்கோப்பு அவருடைய மகன் யோசேப்பு. யாக்கோப்பு தன்னுடைய மகன் யோசேப்பை அதிகம் அன்பு செய்கின்றார். அவரை அதிகம் அன்பு செய்கிறார் என்பதற்காக அவருடைய சகோதரர்கள் இந்த யோசேப்பின் மீது கோபம் கொள்ளுகிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், இவனை முடித்து கட்டிவிட வேண்டும், இவனை இங்கிருந்து துரத்தி விட வேண்டும், இவன் இங்கு இருந்தால் இவன் நம்மை ஆட்சி செய்து விடுவான், அல்லது இவன் நமக்கு மேலாக வந்து விடுவான் என்று சொல்லி அவருடைய சகோதரர்கள் அவன் மீது அவ்வளவு கோபம் கொள்ளுகிறார்கள். எந்த அளவிற்கு என்றால் அவனை விற்று விடுகிறார்கள், அவனை நாடு கடத்துகிறார்கள். இந்த நிலையிலே அவன் அந்த சகோதரரை விட்டு பிரிந்து செல்கின்றான். பிரிந்து சென்ற இடத்திலும் அவனுக்கு சோதனை. அந்த அரசனுடைய மாளிகையில் தங்கி இருக்கின்றான். பெரிய பதவி அவனுக்கு கிடைக்கிறது. இருந்தாலும் அங்கும் அவனுக்கு சோதனை. அந்த பஞ்சகாலம் வருகின்ற பொழுது இதே சகோதரர்கள் இங்கு யோசேப்பை நோக்கி செல்கிறார்கள். அப்பொழுது அவன் என்ன செய்றான்? தன்னுடைய சகோதரர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கல. அவன் எவ்வளவு தீமைகளை உள்வாங்கி இருந்தானோ அது அவனுக்குள்ளாக எந்த தீமையும் அவனுக்கு விளைவிக்கவில்லை என்று பார்க்கிறோம். உள்ளே செல்லுகிற எதுவும் உங்களை தீட்டுப்படுத்தாது. அவன் உள்ள போன அந்த வெறுப்பு அதெல்லாம் உள்ளத்துக்குள்ள அவன் கொண்டே போகல. தன் சகோதரர்கள் செய்த எல்லா காரியங்களையும் அவன் என்ன பண்ணல, உள்ளத்துல வைத்துக் கொள்ளவில்லை. ஏன்? அது அவனை தீட்டுப்படுத்தவில்லை. மாறாக அவன் என்ன செய்தான்? தன் சகோதரர்களுக்கு நன்மை செய்தான் என்று பார்க்கிறோம். இயேசுவில் பிரியமானவர்களே, இதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம் ஒவ்வொருவரிடமும் கேட்கிறார். நீங்கள் என்ன நன்மை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பிறருக்கு உங்கள் பார்வையிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு பார்வையும், உங்கள் கண்களிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு பார்வையும், உங்கள் வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும், நீங்கள் சிந்திக்கின்ற செயல்கள், நீங்கள் செய்கின்ற செயல்கள், இதெல்லாம் பிறருக்கு என்ன நன்மையை கொடுக்கிறது? எப்படி நீங்கள் தூய்மையானவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? இதெல்லாம் உங்கள் உடலிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு அசைவுகளும் உங்களை தீட்டுப்படுத்துகிறது என்றால், உங்களை பாவத்துக்கு உள்ளாக்குகிறது என்றால், தீட்டுப்படுத்துவது என்றால் என்ன? உங்களை பாவத்துக்கு விளைவிக்கிறது என்றால் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னிடம் இன்னும் நிறைய மாற்றம் காண வேண்டும், நான் இன்னும் மாற்றம் நிறைய காண வேண்டும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே தான் இந்த ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை மறவாதே என்று நாம் பாடினோம். ஏனென்றால் அவர் அவ்வளவு நன்மைகளை நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் தகுதியின் பொருட்டு நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்களேன். இன்னைக்கு எத்தனை பேருக்கு நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்?
இன்னைக்கு வேலை நகரை தேடி வந்திருக்கிறோம், இந்த அன்னையினுடைய ஆலயத்தில் இருக்கிறோம். ஏன்? இந்த அன்னையை நாடி வந்தால் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், இந்த அன்னையை நாடி வந்தால் என் குடும்பத்துல பிரச்சனைகள் தீரும், இந்த அன்னையை நாடி வந்தால் என் மனதில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் மறையும், இந்த அன்னையை நாடி வந்தால் என்னுடைய நோய்கள் எல்லாம் என்னை விட்டு விலகி ஓடும், இந்த அன்னையை நாடி வந்தால் எல்லா சாப கட்டுகளும் முறியடிக்கப்படும். இந்த நம்பிக்கையில தான் நம்ம வர்றோம். இந்த நம்பிக்கையின்படி வருகிற நம்மை இந்த அன்னை நம்முடைய தகுதிக்கேற்ப ஆசீர்வதித்தார்கள் என்றால் நம்முடைய நிலை எப்படியாக இருக்கும்? இயேசுவில் பிரியமானவர்களே, அப்படி பார்ப்பதில்லை. இறைவன் நம்மை அப்படி பார்ப்பதில்லை. இந்த அன்னையும் அப்படி நம்மை பார்ப்பது கிடையாது. காரணம் என்ன? அபரிவிதமான அன்பு நிறைந்தவராக இருக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நம்மீது அன்பு செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்றால் இது எதை காட்டுகிறது? அவர் எவ்வளவு நன்மை நிறைந்தவராக இருக்கிறார். அதைத்தான் நாம் பாடினோம். என்னுயிரே என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு, அவர் செய்த நன்மைகளை என்றென்றும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. என்னுயிரே என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு, அவர் செய்த நன்மைகளை என்றென்றும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவின் ரத்தம் ஜெயம், மரியே வாழ்க.
இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க.
இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த ஒரு சிந்தனையை இன்று நம்முடைய உள்ளத்திற்குள்ளாக எடுத்துச் செல்லுவோம். இன்று தூய ஆவியை பெற்ற மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறர் நமக்கு தீமை செய்தாலும், எவ்வளவு துன்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் பொறுமையோடு இருப்போம். காரணம், கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் நமக்கு விடுதலை தருபவராக இருக்கிறார். இந்த அன்னை நமக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருக்கிறார். இந்த அன்னையிடமிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு பார்வையும், ஒவ்வொரு வார்த்தைகளும், ஒவ்வொரு செயல்பாடுகளும் பிறருக்கு வாழ்வு தருவதாக இருந்தது. எனவே தான் கானா ஒரு திருமணத்திலே அந்த குடும்பத்தினுடைய குறையை போக்க நினைத்த அந்த அன்னை இன்று நம் ஒவ்வொருவருடைய குறையையும் நீக்க தயாராக இருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். சிறந்த ஒரு பரிந்துரையாளராக இங்கு வேளாங்கண்ணியிலே அமர்ந்து அவர் இருக்கிறார் என்றால் நாம் எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கிறோம் பிரியமானவர்களே. எனவே இறைவன் நம்மீது அவ்வளவு அளப்பெரிய அன்பு கொண்டவராக இருக்கிறார், அவ்வளவு நன்மை செய்திருக்கிறார் என்றால் நாமும் அதே போல நன்மை செய்து வாழ வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். தூய்மையாக வாழ வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். எது தூய்மையானது பிரியமானவர்களே? நம்மில் புறப்படுகின்ற ஒவ்வொன்றும் தூய்மையானதாக இருக்கட்டும், பிறருக்கு வாழ்வு கொடுப்பதாக இருக்கட்டும். இனி என் நாவிலிருந்து வருகின்ற ஒரு வார்த்தை கூட பிறரை காயப்படுத்தாது, பிறருக்கு வேதனையை கொடுக்காது, பிறரை பற்றி தவறாக பேசாது. மாறாக இனி என்னுடைய சிந்தனையும் சொல்லும் செயலும் தூய்மையானதாக இருக்கும் என்ற ஒரு சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே கொண்டவர்களாக தொடர்ந்து இந்த திருப்பலியிலே ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இறைவா, நான் தூய்மையான மனிதனாக வாழ எனக்குள் செல்லுவது எதுவும் என்னை தீட்டுப்படுத்தாமல், பாவத்துக்கு உட்படுத்தாமல், என்னிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொன்றும், எனக்கு எதிராக தீமையே செய்தாலும் என்னிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொன்றும் நன்மையானதாக இருக்கட்டும், தூய்மையானதாக இருக்கட்டும் என்று சொல்லி தொடர்ந்து இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.